பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டு தின்தோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருகாப்பு. ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் மார்ச் இருபத்தஞ்சிலிருந்து மார்ச் முப்பத்தி ஒன்று வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்க போகிறோம். இந்த வாரம் முழுவதும் தேய்பிறை நாட்களே. வாங்க ராசிக்குள் செல்லலாம். mithuna rasi காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி. புத பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது புத பகவான் மீனத்தில் பத்தாம் இடத்தில் இருக்கிறார், நல்ல நிலையில் இருக்கிறார். இந்த வார கிரகங்கள் இந்த ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதினோராம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். அதுவே வந்து ஸ்தான பலம் சூப்பர். பார்வை பலம் மூணாம் இடம், அஞ்சாம் இடம், ஏழாம் இடத்தை பார்க்க போகிறார். பத்தாம் இடத்துல ராகுவே இருக்கிறார். ஒன்பது கூடிய சனி பகவான் ஒன்பதில் ஆட்சி பீடத்தில் இருக்கார். மற்றபடி அஞ்சு கூடிய சுக்கிரன் ஒன்பதாம் இடத்துல இருக்கார். இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக மிக சிறப்பாக இருப்பதால் இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் நல்லா இருக்குமா அப்படின்னா சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படும். சமூகத்தில் பேரு புகழ் உயரக்கூடிய ஒரு நிலை. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பத்திரிகை துறை, மீடியா துறை பணியாற்றக்கூடிய அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் சரி, புதனுடைய ஆதிக்கம் ஆசிரிய பெருமக்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், ஆடிட்டர்கள், வழக்கறிஞர்கள், ஜோதிடர்கள், இவங்க எல்லாருக்குமே இந்த வாரம் ஒரு முன்னேற்றகரமான ஒரு வாரமாக அமையுமா அப்படின்னா கண்டிப்பாக ஒரு முன்னேற்றம். ஏன்னா ராசிநாதனே போய் பத்தாம் இடத்துல போய் உக்காந்துருக்கார் அப்படின்னா ரொம்ப பத்துக்குடையவன் பதினொன்றில் வந்து உட்காந்துருக்கார். அப்போது தொழிலில் ஒரு பெரிய மாற்றங்கள் ஏற்படும், திருப்பங்கள் ஏற்படும், நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, அதாவது நல்ல சம்பாத்தியம் கண்டிப்பாக கிடைக்கப் போகிறது. அது பத்திரிகை துறையாகட்டும், மீடியா துறையாகட்டும், தனியார் துறையாகட்டும், அல்லது அரசாங்கத்துறையில் பணிபுரிபவங்களும் சரி, சினிமா இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்குறவங்க, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்குறவங்க அத்துணை பேர்களுக்கும் ஒரு பொற்காலம்.
அதாவது ஆர்னமெண்ட் செய்கிறவங்க, ஆபரண, அதாவது நகை வியாபாரம், துணி வியாபாரம், ஃபைனான்ஸ் பிரிவில் பணிபுரிபவர்கள், வங்கிகள், நிதி நிறுவனங்கள், அரசு கருவூலம் போன்றவற்றில் பணியாற்றுபவர்களுக்கு இந்த வாரம் ஒரு உன்னதமான ஒரு வாரமாக என்று சொன்னால் கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். மூணாம் இடத்தை குரு பார்க்கிறார், முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்கிறார். பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர், நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்படக் கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும். வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல தகவல் கண்டிப்பாக வரப்போகிறது. இந்த நாலாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறார். வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு சவாரி கிடைக்கிற மாதிரி கிடைக்கும். பின்னாடியே பார்த்தீங்கன்னா வண்டி பழுதாகி அது ரிப்பேர் பார்க்குற செலவு, மன உளைச்சல் ஏற்படும். தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. மற்றபடி உங்கள் வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ் செலவுன்னு ஒன்று வச்சுருப்பீங்க. அதை பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு உண்டான செலவு இந்த ஒரு வாரத்தையே காலி பண்ணுறீங்க. அந்த அளவுக்கு எசென்சியல் எது ரொம்ப முக்கியமோ அதை மட்டும் எடுத்து செலவு பண்ணுங்க. இப்போ எலக்ட்ரிக் ஒயர் போயிடுச்சு, அதை மட்டும் மாற்றுங்க. இல்லை ப்ளம்பிங்கு குழா மாற்றணுன்னா குழாவை மட்டும் மாற்றுங்க. எல்லாத்தையும் இழுத்து போட்டு செஞ்சிங்கன்னா உங்களுக்கு செலவு ரெட்டிப்பாகும், விழி பிதுங்க வைத்து விடும். உங்களுக்கு பிபி சுகர் ஏறி நீங்கள் மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும். மற்றபடி படிக்கிற பிள்ளைகள் நல்லா படிப்பாங்களான்னா நல்லா படிப்பாங்க. அதுலேயும் உயர்கல்வி படிக்கக்கூடியவங்க ரொம்ப சிறப்பாக படிக்கிறாங்கன்னு இன்ஸ்டியூஷன்லேருந்து வரும். குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு இந்த வாரம் நல்ல தகவல், அதாவது குழந்தை பேர் அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பூர்வீக சொத்து பிரிச்சுக்காதவங்க தாராளமாக பிரிக்கலாம். ரேஸு, லாட்ரி, சீட்டாட்டம், ஸ்பெக்குலேஷன், ஷேர் மார்க்கெட் போன்றவற்றில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு அற்புதமான ஒரு வாரம். மற்றபடி குழந்தைகளால் பெருமை, குழந்தைகளால் சந்தோஷம் அடையக்கூடிய ஒரு காலகட்டம். எதிரிகள் அங்கே யார் எதிரி யார் நண்பன் தெரியாது. எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படும். கடன் சுமை இருப்பவர்களுக்கு விழி பிதுங்க வைத்துவிடும். மற்றபடி உங்களுக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. நீங்கள் மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்குது. ஏழாம் இடத்தை குரு பார்ப்பதால் திருமண வயதில் இருக்கும் இந்த ராசி அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கக்கூடிய காலகட்டம்.
அதே நேரத்தில் நண்பர்களால் உதவி கிடைக்கும். வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், எல்லா இடத்துலையும் உங்களுக்கு ஆதரவுகள் பெருகும் என்று சொன்னால் மிகையாகாது. வெளிநாடு செல்லவிருக்கும் அன்பர்கள் தாராளமாக செல்லலாம். நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல். மற்றபடி சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த கலைத்துறையில் பணியாற்றுபவர்களுக்கு பொக்கிஷமான ஒரு வாரம் என்று சொல்கிறோம். அதே நேரத்தில் செவ்வாயும் ஒன்பதில் இருக்கிறார். அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம், பிளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு சிறப்பான காலகட்டம். சொத்து பத்தில் கூட இன்வெஸ்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவர்கள் தாராளமாக செல்லுங்கள். உயர்கல்விக்காக சென்றாலும் சரி, உத்தியோகத்துக்காக சென்றாலும் சரி, நீங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இல்லை சொந்த தொழிலுக்காக சென்றாலும் சரி, இல்லை ஆன்மீக பயணம் இன்ப சுற்றுலான்ற பேரில் தான் நான் போக போகிறேன் அப்படின்னா அதுவும் ஒரு ஆத்ம திருப்தி, சந்தோஷம் கிடைக்கும். கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள், இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலகட்டம். மொத்தத்தில் தொழில் சிறந்து விளங்கி ரெட்டிப்பு வருமானம் வரும். பதினோராம் இடத்தில் குரு, நல்ல வருமானத்தை பார்க்கலாம், சந்தோஷத்தை பார்க்கலாம். அதே நேரத்தில் சுப செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த சனி பகவான் நல்ல நிலையில் இருக்கிறதால சின்ன லேத் ஃபேக்ட்ரிலேருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளிகள் முத மற்றும் தொழில் முதலாளிகள், இவங்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பான ஒரு வாரம், ஒரு சாதிக்கக்கூடிய ஒரு வாரம். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு கிரகங்கள் சாதகமாக இருப்பதால் இந்த வாரம் நீங்கள் பெரிய லெவலில் சாதிக்க போகிறீங்க. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள்.